Muslim Aid இனது சுனாமி இருபதாவது வருட நினைவேந்தல் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சுனாமி அனர்த்தம் ஏற்பட்டு இருபது வருடங்களாகியுள்ள போது அதனை நினைவு கூறும் நிகழ்வு வியாழக்கிழமை ஒல்லிக்குளம் அல் ஹம்ரா வித்யாலய மண்டபத்தில் இடம்பெற்றது. அரசு சார்பற்ற நிறுவனமான முஸ்லிம் எய்ட் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நிகழ்வு நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் ஏ சி ஃபைசர் கான் தலைமையில் இடம்பெற்றதுடன் மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் ஏ எஸ் எம் ஷியாத் கௌரவாதியாக கலந்து கொண்டதுடன் சர்வ மத தலைவர்கள், ஊர் பிரமுகர்கள் மற்றும் முஸ்லிம் எய்ட் நிறுவனத்தின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் இடம்பெற்ற சுனாமி அனர்த்தத்தினால் உயிர்நீத்த மக்களுக்கான பிரார்த்தனைகள் மற்றும் நினைவு உரைகள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்று நாங்கள் இந்த ஒல்லிக்குளம் சமாத நிலையிலிருந்து இருபது வருட சுனாம சுனாமி அனர்த்த சம்பந்தமான நிகழ்வில் பங்கு கொள்கின்றோம். இருபது வருடங்கள் முன்னால் நடைபெற்ற அந்த சுனாமி அனர்த்தத்தின் போது மக்கள் பல்வகை துன்பங்களை எதிர்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் முஸ்லிம் என்ற நிறுவனம் வந்து இங்கே நூறு வீடுகளை கட்டி மக்களை மீள்குடியமர்த்தியது. அதிலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் எண்பது வீடுகள் முஸ்லிம் மக்களுக்காகவும் இருபது வீடுகள் தமிழ் மக்களுக்காக வேண்டியும் இந்த சமாதான வில்லேஜில் குடியமர்த்த குடியமர்த்தினோம். அந்த அடிப்படையில் இருபது வருடங்கள் தாண்டி நாங்கள் இன்று இந்த கிராமத்தில் இந்த ஒற்றுமையான நிலைமையை காண வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்வை நடத்துகின்றோம். உண்மையில் முஸ்லிமை வந்து இந்த சுனாமி அனர்த்தத்துக்கு உட்பட்டவர்களுக்கு அந்த வீடுகளை வழங்குவதன் நோக்கம் மக்கள் ஒன்றாக இருக்க வேண்டும், சமூகம் ஒன்றாக இருக்க வேண்டும், பிறவுகள் காணப்படக்கூடாது என்ற அடிப்படையில் அவர்களை ஒன்றிணைத்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நமது அந்த செயற்பாடு குறிக்கோளாக அமைந்தது. அந்த அடிப்படையில் இரு வருடங்களுக்கு பின்பும் இன்று வந்து பார்க்கும்போது அவர்கள் சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பதை கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். முஸ்லீம் எய்ட் பார்த்து சொல்ல போனால் எமது ஹெட் ஆஃபீஸ் யூகே பொறுத்த யூகேயில் காணப்படுகின்ற அது நேரம் சுமாராக பன்னெண்டு கண்ட்ரிகளில் நாடுகளில் எமது கலா அலுவலகங்களை அமைத்து செயற்படுகின்றது. இரண்டாயிரத்தி நான்கு முதல் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் தமது செயற்பாடுகளை பல்வேறு பகுதிகளில் பல்வேறு அடிப்படையிலையும் செய்து வருகின்றது. அதிலே அனர்த்தங்களின் போதும் ஏனைய வாழ்வாதாரங்களிலும் கல்வி சம்பந்தமான நடவடிக்கைகளையும் சுகாதார சம்பந்த நடவடிக்கைகளையும் முஸ்லீம் எய்ட் செய்வனை செய்து வருகின்றது. அது அரசார்பட்ட நிறுவனமாகவும் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனமாகவும் அரசிலே பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாகவும் எமது செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த அடிப்படையில் இந்த செயற்பாட்டில் இன்று கலந்து கொள்வதற்கு முஸ்லீம் எய்ட் என்ற சார்பில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்படிப்பட்ட செயற்பாடுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டும். மக்களுக்கிடையே சமாதானம், ஒற்றுமை, சகவாழ்வு ஏற்பட வேண்டும். என்ற செயற்பாடுகள் மக்களுக்கு அஹ், கொண்டு செல்ல வேண்டும், சேர வேண்டும். அதோடு அவர்கள் ஒற்றுமையாக நாட்-, நாட்டின் ஒரு அஹ், தாய் பிள்ளையாக பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று முஸ்லிம் எய்ட் விரும்புவது. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.
கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற சுனாமி அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, குறிப்பாக காத்தான்குடி பிரதேசத்தினுடைய கரையோர பிரதேசங்களிலே யுத்தத்தினால் இடம்பெயர்ந்து காத்தான்குடி கரையோர பிரதேசத்தில் வாழ்ந்த மக்கள் சுனாமி அனர்த்தத்தினாலும் பாதிக்கப்பட்டு தங்களுடைய இருப்பிடங்கள் உடைமைகள் இழந்த நிலையிலே நிற்கதியான நிலையில் இருந்தபோது காத்தான்குடியிலே இயங்கிய சிடிஆர் என்கின்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம் அவர்களை மீள குடியமர்த்துவதற்கான வேலை திட்டங்களை ஈடுபட்ட போது முஸ்லிம் எய்ட் யூகே நிறுவனம் நூறு வீடுகளுக்கான அனுசரணை வழங்குவதற்கு தீர்மானித்து எமக்கு அதற்கான காணிகளை பெற்றுத் தருமாறு கோரியது. அதன் அடிப்படையிலே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்து ஒல்லிக்குளம் பிரதேசத்திலிருந்து சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களை அவர்களது மீண்டும் பூர்வீக கிராமங்களிலே குடியேற்றுவதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்து அதற்கான காணிகளை காத்தான்குடியைச் சேர்ந்த தனவந்தர்களது உதவியோடு அதற்கான காணியை கொள்வனவு செய்து முஸ்லிம் எய்ட் நிறுவனத்திற்கு நாங்கள் வழங்கி வைத்தோம். அந்த வகையிலே ஒல்லிக்குளம் சமாதான கிராமம் என்ற அந்த எண்ணக்கருவின் கீழ் எண்பது வீடுகளை சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இருபது வீடுகளை யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட தமிழ் சகோதர சகோதரிகளுக்கும் நாங்கள் வழங்கினோம். அவ்வாறு வழங்கப்பட்டு இன்றோடு இருபது வருடங்கள் பூர்த்தி அடைகின்ற இந்த நிலைமையிலே இன்று அந்த இருபது வருட பூர்த்தியை நினைவு கூறுகின்ற நிகழ்வொன்றினை ஒல்லிக்குளம் சமாதான கிராமத்திலே நாங்கள் ஏற்பாடு செய்து நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இதுவரை சாதாரண ஒரு குடியேற்ற திட்டமாக இருந்த அந்த கிராமம் இப்பொழுது ஒரு கிராமமாக வளர்ச்சி அடைந்து இந்த பிரதேசத்திலே பாடசாலை உட்கட்டமைப்பு வசதிகளை கொண்ட ஒரு முழுமையான வளர்ச்சி அடைந்த கிராமமாக இருக்கின்ற இந்த நிலையில் எதிர்காலத்திலே இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்களை உள்ளடக்கி அவர்களது கல்வி வாழ்வாதார வேலை திட்டங்களை முஸ்லிம் எய்ட் நிறுவனத்தோடு இணைந்து முன்கொண்டு செல்வதற்கான ஒரு வேலை திட்டத்தினையும் நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அது தொடர்பான பல்வேறு கலந்துரையாடல்கள் இன்று இடம்பெற இருக்கின்றன. எனவே உண்மையில் ஒரு அனர்த்தம் என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயம். ஆனால் அந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அவ்வாறே பாதிப்போடு விட்டுவிடாது அவர்களுக்கு கை கொடுத்து உதவுவது சமூக தொண்டு நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் பொறுப்பு என்ற வகையிலே ஒரு அரசு சார்பற்ற நிறுவனமாக முஸ்லிம் எய்ட் யூகேயும் முஸ்லிம் எய்ட் ஸ்ரீலங்கா உம் சேர்ந்து இதற்காக செய்த ஒத்துழைப்பிற்காக நாம் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எதிர்காலத்திலும் இவ்வாறான அனர்த்தங்களிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு நாம் எல்லோரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.